திமுக அமைச்சரவை மாற்றம், சீனியர்களுக்கு குட் பை. கொடைக்கானலில் ஸ்டாலின் எடுத்து வைத்திருக்கக்கூடிய திட்டங்கள் என்னென்ன? ஸ்டாலின் ஒரே கல்லில் மூன்று மாயங்காய் அடிக்கப் போகிறார். உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி, செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சரவையில் பங்கு, மேலும் ஒரு பெண் அமைச்சருக்கு பதவி. இதையெல்லாம் தாண்டி மீண்டும் மோடி அரசாங்கம் மத்தியில் ஆட்சி அமைத்தால் அவர்களை எப்படி கையாள்வது, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் அதில் யார் யாருக்கெல்லாம் பங்கு, என்னென்ன பதவிகளை எல்லாம் வாங்க வேண்டும் என்ற பல்வேறு கட்ட திட்டங்களோடு ஸ்டாலின் கொடைக்கானலிலிருந்து மாஸ்டர் திட்டத்தோடு சென்னை வரவிருக்கிறார். அந்த திட்டங்களின் மூலம் நடக்கவிருக்கக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, யாருக்கெல்லாம் அல்வா, யாருக்கெல்லாம் ஆப்பு, யாருக்கெல்லாம் மலர் மாலை காத்திருக்கிறது என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம். பாருங்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
திமுக அமைச்சரவை மாற்றம், சீனியர்களுக்கு குட் பை, உதயநிதிக்கும் செந்தில் பாலாஜிக்கும் புதிய டார்கெட். ஸ்டாலினின் கொடைக்கானலில் எடுக்கப்பட்ட மாஸ் திட்டங்கள் என்னென்ன என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்க இருக்கிறோம். இந்திய அளவில் நாடாளுமன்ற தேர்தல் மிக விறுவிறுப்பாக நடைபெற்றாலுமே கூட முதல் கட்டத்திலேயே தமிழகத்தின் தேர்தல் பிரச்சாரம் அனல் பறக்க நடந்து முடிந்தது. வெயிலின் கொடுமையோ அரசியல் கட்சியினருக்கும் தொண்டர்களுக்கும் புதிய பாடத்தை கற்பித்திருக்கிறது. இப்படியாப்பட்ட வெயிலில் இதுவரை யாரும் தேர்தல் பிரச்சார களத்தை கண்டதில்லை என்ற ஒரு புதிய அனுபவத்தை இந்த தேர்தல் களம் கொடுத்திருக்கிறது. அப்படியாப்பட்ட நிலையில் தமிழக முதல்வரும் திமுக தலைவரும் ஸ்டாலின் முப்பத்தி ஒன்பது பிளஸ் ஒரு தொகுதி நாற்பது தொகுதிகளுக்கு இரண்டு தொகுதிகளுக்கு ஒரு நாள் என்ற விதத்தில் தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தார். அந்த பிரச்சாரத்தின் வாயிலாக ஒட்டுமொத்த தேர்தல் களமும் அவரை சுற்றியே நடைபெற்றது. ஏன் அகில இந்திய தேர்தல் களமே மு க ஸ்டாலின் என்னும் நபரை சுற்றியே நடைபெற வைத்திருந்தார். அவரது பிரச்சார களத்திலும் யுக்தியும் அவர் பேச்சிய பேச்சுக்களும் நாள்தோறும் நொடி பொழுதும் விஸ்வரூபம் எடுத்துக் கொண்டிருந்தது. இந்த தேர்தல் பிரச்சாரம் முடிந்தவுடன் தொகுதி நிலவரங்களை என்ன நடந்தது என்று வேட்பாளர்களும் மாவட்ட செயலாளர்களையும் அமைச்சர்களையும் தனித்தனியே சந்தித்து பெண் நிறுவனம் கொடுத்த ஆய்வுகளை அவர்களிடம் சரிபார்த்தார். இந்த சரிபார்க்கப்பட்டதில் உண்மை எது, பொய் எது, கிரவுண்ட் ரியாலிட்டியில் நடந்தது என்ன என்ற ஸ்கேனிங் பார்வையில் மு க ஸ்டாலினிடமிருந்து அனைத்தும் கிடைத்துவிட்டது அவருக்கு. இதன் பின்பு இந்த எடுக்கப்பட்ட ஸ்கேனிங்ல வைத்துக் கொண்டு இறுதி முடிவை எடுத்துவிட வேண்டும் என்று கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடைக்கானல் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருந்தார் mk stalin. இதற்காக கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி மதுரை விமான நிலையம் சென்று அங்கிருந்து கொடைக்கானலுக்கு அவரது குடும்பம் சகிதமாக சென்றிருந்தார். உதயநிதி ஸ்டாலினோ லண்டன் சென்றிருந்தார். அங்கு சென்ற mk stalin அவர் தங்கியிருந்த ரிசார்ட்ஸை விட்டு நிறைய இடங்களை சுற்றி பார்ப்பார் என்றெல்லாம் கூறப்பட்ட நிலையில் பொதுமக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வரக்கூடாது, சுட்டெரிக்கும் வெயிலை கொடைக்கானலில் வந்து குளிரோடு கொண்டாட வேண்டும் என்று வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கும், அதுவும் குறிப்பாக தமிழர்கள் வரக்கூடிய இந்த கொடைக்கானலில் முதல்வரின் வருகையினால் எந்த விதத்திலும் சுற்றுலா பயணிகள் பாதித்து விடக் கூடாது என்பதற்காக வீக் டேஸில் அவர் கொடைக்கானல் சென்றிருந்தார். அவர் தங்கியிருந்த பாம்பாறு ரெசார்ட்ஸிலிருந்து அவர் வெளியே வந்து பார்த்த இடம் நட்சத்திர படகு சவாரி இடமும் கோல்ஃப் விளையாட்டு மைதானம் மட்டும்தான் mk stalin நேரடியாக குடும்பத்தினருடன் கொண்டாடி மகிழ்ந்த இடங்கள். மற்றபடி அவர் அவர் தங்கியிருந்த அந்த விடுதியை விட்டு வெளியே வரவில்லை. அங்கு சென்டிமெண்டாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் முடிவுகள் வெளியான பொழுது, தேர்தல் பிரச்சாரம் முடித்த பொழுது என்னென்னவெல்லாம் கட்சியில் செய்ய வேண்டும் என்ற குறிப்புகளை அந்த இடத்தில் இருந்துதான் எடுத்துக்கொண்டிருந்தார். தேர்தல் முடிவுகள் திமுகவுக்கு சாதகமாக வந்தது. ஏன் இந்த திமுக அமைச்சரவை யார் யாரெல்லாம் வெல்வார்கள், யாருக்கு என்ன அமைச்சர்கள் பதவி கொடுக்க வேண்டும் என்பதை முடிவு செய்த இடமே இந்த கொடைக்கானல் ரிசார்ட்ஸ் தான். இதில் தமிழக முதல்வர் மட்டும்தான் கட்சி பணிகளை அங்கிருந்து ஆய்வு மேற்கொண்டு இறுதியான முடிவுகளை யார் யாரையெல்லாம் திமுக அமைச்சர்களிலிருந்து கலட்டி விட வேண்டும், யார் யாரையெல்லாம் பதவி உயர்த்த வேண்டும், என்னென்ன மாற்றங்கள் திமுக அமைச்சரவையில் மாற்றப்பட வேண்டும், சீனியர்களில் குட் பை சொல்லக்கூடிய நபர்கள் யார் யார் என்ற லிஸ்டுகள் ஒவ்வொன்றாக அவர் எடுத்த வண்ணம் இருக்கிறார் என்ற தகவல்கள் அந்த பாம்பாறு வில்லேஜிலிருந்து கசிந்த வண்ணம் இருக்கிறது. இதை தாண்டி செந்தில் பாலாஜியின் சிறை வாழ்க்கை என்பது இன்னும் சில நாட்கள் தான். அவர் வெளியே வரப்போகிறார். அவரது செயல் திட்டங்கள் அனைத்தும் திமுகவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் வெற்றியை உறுதி செய்ய வகையில் இருக்க வேண்டும் என்ற திட்டங்களை செந்தில் பாலாஜிக்கு என்று mk stalin வடிவமைத்திருப்பதாக தகவல்கள் வருகிறது. அதை விட மேலாக உதயநிதி ஸ்டாலினை ஒரு புதிய பதவியை கொடுத்து, துணை முதல்வர் போன்ற பதவிகளை கொடுத்து அவரை ஒட்டுமொத்த தமிழகத்தின் ஆட்சி பொறுப்பையும் அவர் கையில் கொடுத்து விட வேண்டும் என்ற முடிவையும் அவர் எடுத்திருப்பதாக தெரிகிறது. இதில் முடிவுகள் எல்லாம் எடுக்கப்பட்டு இன்னும் ஒரு சில நாட்களில், இன்று இரவோ அல்லது நாளை இரவோ ஒரு சில நாட்களில் அவர் சென்னை திரும்பக்கூடும். அந்த முதல்வரின் பயணத்தோடு அவரது துணைவியார் அவர்களும் மற்றும் அவரது பேரப்பிள்ளைகள், மகள் ஆகியோரெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய முருகன் கோயிலை எல்லாம் பார்த்ததை எல்லாம் நாம் செய்திகள் வாயிலாக இருந்தோம். அதாவது கூட வந்த குடும்பத்தினர் தனி வழியில் சுற்றுலா மையத்தில் கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆன்மீக பயணமாகட்டும் சுற்றுலா தலங்களை பார்வையிடுவதும் அவர்களது பயணம் தனியாக இருக்கிறது. முதல்வர் தமிழக ஆட்சி கட்டிலில் என்னென்ன மாற்றங்கள் செய்ய வேண்டும், திமுக கட்சியில் என்னென்ன மாற்றங்கள் செய்ய வேண்டும், யாரை எங்கு வைக்க வேண்டும், யாரை எங்கிருந்து எடுக்க வேண்டும் என்ற முடிவுகளை சரியாக திட்டமிட்டு வந்திருக்கிறார். அதையெல்லாம் கொண்டு வரப்போகிறார். ஜூன் நாலுக்கு பின் உடனடியாக இதையெல்லாம் செய்ய போகிறார் என்ற தகவல்கள் அறிவாலயத்தை மிரட்டி கொண்டிருக்கிறது. அதைவிட மேலாக இந்த தேர்தல் முடிவுகள் என்பது நாற்பதுக்கு நாற்பதும் திமுகவுக்கு தான் என்ற நிலை உறுதியாக இல்லை என்பதை திமுக தலைமை கணித்து விட்டது. இதில் அவர்களுக்கு சிக்கலாக இருக்கக்கூடிய ஈரோடு, கரூர், திருப்பூர் மற்றும் சிவகங்கை, விருதுநகர் போன்ற பகுதிகள் எல்லாம் உட்கட்சியில் என்னென்ன பிரச்சனைகள் நடந்தது, கூட்டணி கட்சிகளிடையே என்னென்ன பிரச்சனைகள் நடைபெற்றது, இதில் யார் மீது தவறு, தொகுதியில் பணம் எந்த அளவுக்கு தவறாக கையாளப்பட்டிருக்கிறது, யாரெல்லாம் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், யாரையெல்லாம் பேசி சரி செய்ய வேண்டியது என்றெல்லாம் இந்த தேர்தலை ஒரு பாடமாக வைத்துக் கொண்டு இதில் ஏற்பட்ட பிரச்சனைகளை அடுத்த தேர்தலில் இருக்கக்கூடாது. விரைவில் வரவிருக்கிற உள்ளாட்சி தேர்தலாகட்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இதை இருக்கக்கூடாது என்பதற்காக பல்வேறு முனைப்புகளோடு அவர் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது திமுகவுக்கும் மு க ஸ்டாலினுக்கும் ஒரு அக்னி பரீட்சை தான். ஏனென்றால் பாஜக விஸ்வரூபம் எடுத்துக் கொண்டிருக்கிறது தமிழகத்தில். அதிமுக தலைமையே இல்லை என்ற நிலையெல்லாம் சென்று அதிமுக திடமான கட்சிதான் என்பதை இந்த நாடாளுமன்ற தேர்தல் நிரூபிக்கப் போகிறது. ஒற்றை தலைமையில் எடப்பாடி ஜொலித்துக் கொண்டுதான் இருக்கிறார். தேர்தலில் அவர் வெற்றி வாக்கு வேணுமானால் குறைவாக இருக்கலாமே ஒழிய இரண்டாம் இடம் என்பது இரட்டை இலைக்குத்தான், அது எடப்பாடி கையில் தான் இருக்கிறது. எடப்பாடியை இனியும் தவறாக கணித்து விட வேண்டாம். அதுவும் இல்லாமல் திரைப்பட நடிகர் இளைய தளபதி விஜய் களம் காணப்போகிறார். ஆதலால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது திமுகவுக்கு வெற்றியை கேள்விக்குறியாகத்தான் இருக்க போகிறது. அதிலும் இப்பொழுது திமுக அதன் கூட்டணிகளும் சேர்த்து நாற்பதுக்கு முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை கையில் வைத்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது ஒரு தொகுதியோ இரண்டு தொகுதியோ மூன்று தொகுதியோ ஏன் ஐந்து தொகுதி விட்டுக் கொடுத்தால் கூட இது முழுவதுமாக திமுகவிடமிருந்து எதிர்கட்சிகள் பறிக்கப்பட்ட தொகுதிதான். இழப்பு என்பது திமுகவுக்கு மட்டும்தானே ஒழிய பாஜகவுக்கோ அதிமுகவுக்கோ அல்ல. அதிமுகவுக்கு இரண்டு சீட்களோ அஞ்சு சீட்களோ ஏழு சீட்களோ வந்தால் கூட அத்தனையும் லாபம், அத்தனையும் அபரீதமான வளர்ச்சி. பாஜகவுக்கு ஒரு சீட்டு வந்தாலும் ஜீரோவாக இருப்பவர்கள் தான் இப்பொழுது பெற்றிருக்கிறார்கள். முப்பத்தி ஒன்பது சீட்டுகளில் ஒன்று இழந்தால் கூட அது திமுக மைனஸ் தான். ஸ்டாலினின் தலைமையிலும் ஸ்டாலின் ஆட்சியின் மீதும் ஒரு கரும்புள்ளி தான் ஏற்பட்டிருக்க போகிறதோ என்ற ஐயத்தின் வெளிப்பாடுதான் இந்த தேர்தல் முடிவுகள் காட்டப்போகிறது. அதுவும் இல்லாமல் திமுக தொண்டர்களுக்கு ஒரு சென்டிமெண்டாக ஒரு விஷயம் இருக்கிறது. திமுக எப்பொழுதும் தொடர்ந்து ஆட்சி பிடித்த வரலாறு என்பது அவர்களுக்கு இல்லை. நம் தலைவர் கலைஞர் இருந்த பொழுதே அதை அடைய முடியவில்லை, இப்பொழுதும் பிடித்துவிட முடியுமா? விஜய் வருகிறார், எடப்பாடி பணத்தை தண்ணீராக செலவு செய்கிறார், மோடி அண்ணாமலை வைத்து தமிழகத்தில் துவாம்சம் செய்ய போகிறார். இதையெல்லாம் கடந்து திமுக ஆட்சியிலிருந்து மீண்டும் ஜெயித்த வரலாறு என்பது கடந்த காலங்களில் நமக்கு இல்லை என்ற மனசோர்வுடன் உடன்பிறப்புகள் இருக்கிறார்கள். இதை கண்டிப்பாக மாற்றி கட்டமைக்க வேண்டிய கட்டாயம் திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு இருக்கிறது. ஏனென்றால் ஒரு தேர்தல் கூட்டணியை திறம்பட வழிநடத்தி நான்கு முடிந்து ஐந்து தேர்தலாக ஒரே கூட்டணி வழிநடத்தியதில் திமுக தலைவர் கலைஞரை வென்றிருக்கிறார் மு க ஸ்டாலின் என்றுதான் கூற வேண்டும். அதே அடிப்படையில் இந்த தேர்தலில் மீண்டும் திமுக ஆட்சி அமைந்தது என்ற புதிய வரலாறை, சகாப்தத்தை உருவாக்கிவிட வேண்டும் என்று முனைப்போடு ஸ்டாலின் செயல்படுகிறார். இரண்டாயிரத்தி பதினாறில் எந்த அளவுக்கு தேர்தல் பிரச்சார பணிகளை திமுக தலைவர் கலைஞர் மு க ஸ்டாலினை முன்னெடுத்து தமிழகம் முழுவதும் இரண்டாண்டு காலம் தேர்தல் பிரச்சாரத்தை கொடுத்து அந்த களத்தை சந்தித்தாரோ, அதே போன்று இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்து அதை மக்களுக்கு பணியாற்றக்கூடிய பதவியாக மாற்றி தமிழகம் முழுவதும் அவரை சூறாவளி சுற்றுப்பயணமாக சுற்ற வைத்து தொடர்ந்து மக்களை சந்திக்க வேண்டிய பணியை செய்ய வேண்டும் என்ற புதிய டார்கெட்டை உதயநிதி ஸ்டாலினுக்கு கொடுக்கவிருக்கிறார். செந்தில் பாலாஜிக்கு இந்த அஜெண்டாவில் முக்கிய பங்கு இருப்பதாக கூறப்படுகிறது. செந்தில் பாலாஜி விரைவில் வெளிவருவதற்கான அனைத்து சமிஞ்சைகளும் தென்படுகிறது. செந்தில் பாலாஜியின் அஜெண்டா பிரகாரம் தான் வரும் சட்டமன்ற தேர்தலை அறிவாலயம் சந்திக்க தயாராக இருக்கிறது. அவர் மீண்டும் வந்தவுடன் அவருக்கான அமைச்சர் பதவியும் காத்திருக்கிறது. உதயநிதி ஸ்டாலினோடு திமுகவை வழிநடத்தக்கூடிய பிளானையும் பெண் நிறுவனம் போட்டு வைத்திருப்பதாகத்தான் தகவல்கள் உறுதி செய்யப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தல் வெளியாகிய உடன் கலைஞர் நூற்றாண்டு விழா நிறைவு நிகழ்ச்சியில் கட்சி நிகழ்ச்சியோடு சேர்த்து அரசு நிகழ்ச்சியும் ஒன்று ஏற்பாடு செய்ய திமுக தலைவர் ஸ்டாலின் ரெடியாகிவிட்டார். அது ஒரே கல்லில் மூன்று மாங்காய். ஒன்று, உதயநிதி ஸ்டாலினுக்கான துணை முதல்வர் பதவி ஏற்பு. செந்தில் பாலாஜி சிறைவாசத்திலிருந்து வந்து மீண்டும் சைரன் வாகனத்தில் செல்லக்கூடிய அமைச்சர் பதவி ஏற்பார். அதுவும் இல்லாமல் அமைச்சரவையில் மேலும் ஒரு பெண் அமைச்சரை அமைச்சர் பதவி ஏற்க வைக்க வேண்டும் என்று ஒரே கல்லில் மூன்று மாங்காயை அடிக்க தயாராகிவிட்டார் மு க ஸ்டாலின். அது மட்டுமில்லாமல் mk stalin கையில் இன்னொரு லிஸ்ட் இருக்கிறது. மத்தியில் மீண்டும் பாஜக ஆட்சிதான் வரப்போகிறது என்றும், இல்லை இல்லை இந்தியா கூட்டணி தான் இந்தியாவை வழிநடத்தப் போகிறது அடுத்த ஐந்தாண்டு காலம் என்ற முடிவுகள் தான் வரப்போகிறது என்று இரண்டு விதமான கருத்துக்கள் உலாவி வருகிறது. இதில் எது நடந்தாலும் அதை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள mk stalin தயாராகிவிட்டார். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் துணை முதல்வர் முதல் கொண்டு எட்டு விதமான மந்திரி சபையில் எந்தெந்த முக்கியமான பதவிகளை பெற வேண்டும் என்று ஒரு செக்லிஸ்டையும், அதில் யார் யாருக்கெல்லாம் திமுக எம்பியாக இருக்கக்கூடியவர்களுக்கு அந்தந்த பதவிகளை வழங்க வேண்டும், சமுதாய ரீதியாகவும் மண்டல வாரியாகவும் அவர்களது ஆற்றல் வாரியாகவும் பிரித்து அக்குவேறு ஆணிவாராக பிரித்து ரெடியாக வைத்திருக்கிறார் ஸ்டாலின். மீண்டும் மோடியே ஆட்சி அமைத்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும், அவர்களை எப்படி போர்க்குணத்தோடு சாம பேத தான தண்டத்தோடு அவர்களை அணுக வேண்டும் என்ற திட்டத்தையும் கையில் வைத்துக் கொண்டு தான் கொடைக்கானலிலிருந்து புறப்பட்டு வரப்போகிறார் ஸ்டாலின் என்ற செய்தியும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த மாத முதல் டூ ஜி ஸ்பெக்ட்ரம் வழக்கு திமுக கத்தி போல் தொங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த வழக்கு விசாரணை என்பது டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் நாள்தோறும் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதை சட்ட ரீதியாக எப்படி கையாள்வது, இதை வைத்து பாஜக தம் மீது மீண்டும் பழி போட்டு விடக் கூடாது என்ற ஒற்றை முனைப்போடு இதற்கான திட்டங்களையும் வடிவமைத்துக் கொண்டு ஆலோசனைகளும் பெற்றுக்கொண்டுதான் புதிய வேகத்தோடு mk stalin Chennai வரவிருக்கிறார். அவர் வந்தவுடன் இன்னும் இருபத்தைந்து நாட்களில் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது என்பதை, ஸ்டாலின் யாருக்கெல்லாம் சவுக்கடி கொடுக்க போகிறார், யாருக்கெல்லாம் பூமாலை கொடுக்க போகிறார், யாருக்கெல்லாம் திமுகவில் ஜாக்பாட் அடிக்கப் போகிறது என்ற புதிய புதிய செய்திகளோடு விரைவில் உங்களை சந்திக்க இருக்கிறோம். அதுவரை காத்திருப்போம். வாருங்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.